அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளை வாசிக்கலாம். எண்ணாகமம் 33 துவங்கி எண்ணிக்கை 33. விடுதலை பயணத்தின் தொகுப்பு. மோசே, ஆரோன் ஆகியோர் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டை விட்டு படைத்திரளாக வெளியேறி சென்றபொழுது அவர்கள் பயணம் செய்த பகுதிகள் இவையே. அவர்கள் புறப்பட்ட இடங்களை மோசே ஆண்டவர் கட்டளைப்படி படிப்படியாக எழுதி வைத்தார். அவர்கள் படிப்படியாக தங்கி புறப்பட்ட இடங்கள் இவையே. முதல் மாதம் 15ஆம் நாள் அவர்கள் ராம்சேலில் இருந்து புறப்பட்டனர். பஸ்காவின் மறுநாளில் இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர் அனைவரின் பார்வையிலும் வெற்றி கை ஓங்கியவராய் வெளியேறினர். ஆண்டவர் அவர்களுக்கு சாகடித்த தங்கள் எல்லா தலைப்பேர்களையும் அவர்கள் புதைத்துக் கொண்டிருந்த பொழுது இது நடந்தது. அவர்கள் தெய்வங்கள் மேலும் ஆண்டவர் நீதி தீர்ப்பு வழங்கினார். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் ராம்சேலில் இருந்து புறப்பட்டு கக்கோத்தில் பாளையம் இறங்கினர். அவர்கள் கக்கோத்தில் இருந்து புறப்பட்டு பாலை நிலத்தின் ஓரத்தில் உள்ள ஏத்தாமில் பாளையம் இறங்கினர். பின் அவர்கள் ஏத்தாமிலிருந்து பயணமாகி பாகால் செவோனுக்கு கிழக்கே பிககிரோத்துக்கு திரும்பி மிக்தோலுக்கு முன் பாளையம் இறங்கினர். அகிரோத்தின் முன்னிருந்து கிளம்பி அவர்கள் கடல் நடுவே பாலை நிலத்துக்குள் கடந்து சென்றனர். அவர்கள் ஏத்தாம் பாலை நிலத்தில் 3 நாள் பயணம் செய்து மாராவில் பாளையம் இறங்கினர். பின்பு மாராவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் ஏலிமுக்கு வந்தனர். ஏலிமில் 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்சை மரங்களும் இருந்தன. அவர்கள் அங்கே பாளையம் இறங்கினர். அவர்கள் ஏலிமில் இருந்து பயணமாகி செங்கடல் அருகில் பாளையம் இறங்கினர். பின்பு செங்கடலில் இருந்து கிளம்பி அவர்கள் சீன் பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினார்கள். அவர்கள் சீன் பாலை நிலத்திலிருந்து புறப்பட்டு தொப்காவில் பாளையம் இறங்கினர். அவர்கள் தொப்காவிலிருந்து பயணமாகி அலுசில் பாளையம் இறங்கினர். அவர்கள் அலுசில் இருந்து கிளம்பி ரவிதீமில் பாளையம் இறங்கினர். அங்கு மக்களுக்கு குடிக்கும் தண்ணீர் இல்லை. பின் அவர்கள் ரவிதீமிலிருந்து புறப்பட்டு சீனாய் பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர். சீனாய் பாலை நிலத்திலிருந்து பயணமாகி அவர்கள் கிப்ரோத்து அத்தாவில் பாளையம் இறங்கினர். கிப்ரோத்து அத்தாவிலிருந்து கிளம்பி அவர்கள் அச்சரோத்தில் பாளையம் இறங்கினர். அவர்கள் அச்சரோத்திலிருந்து புறப்பட்டு ரித்மாவில் பாளையம் இறங்கினர். பின் அவர்கள் ரித்மாவிலிருந்து பயணமாகி ரிம்மோன் பாரேசில் பாளையம் இறங்கினார்கள். ரிம்மோன் பாரேசிலிருந்து கிளம்பி அவர்கள் லிப்னாவில் பாளையம் இறங்கினர். லிப்னாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் ரிசாவில் பாளையம் இறங்கினர். பின்னர் ரிசாவில் இருந்து அவர்கள் பயணமாகி கோகேலாதாவில் பாளையம் இறங்கினார்கள். கோகேலாதாவிலிருந்து கிளம்பி அவர்கள் சேபேர் மலையில் பாளையம் இறங்கினர். பின்பு அவர்கள் சேபேர் மலையிலிருந்து புறப்பட்டு அரதாவில் பாளையம் இறங்கினர். அரதாவிலிருந்து அவர்கள் பயணமாகி மக்களோத்தில் பாளையம் இறங்கினர். மக்களோத்திலிருந்து கிளம்பி அவர்கள் தாகாத்தில் பாளையம் இறங்கினர். அவர்கள் தாகாத்திலிருந்து புறப்பட்டு திராகில் பாளையம் இறங்கினர்.
ராகிலிருந்து பயணமாகி அவர்கள் மித்காவில் பாளையம் இறங்கினர். மித்காவிலிருந்து கிளம்பி அவர்கள் அசுமோனாவில் பாளையம் இறங்கினர். பின்பு அசுமோனாவிலிருந்து புறப்பட்டு மோசரோத்தில் பாளையம் இறங்கினர். மோசரத்திலிருந்து அவர்கள் பயணமாகி பெனயாக்கானில் பாளையம் இறங்கினர். பெனயாக்கானிலிருந்து கிளம்பி அவர்கள் ஓரகித்துக்காவில் பாளையம் இறங்கினர். ஓரகித்துகாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் யோற்றுபாவில் பாளையம் இறங்கினார்கள். பின்பு யோற்றுபாவிலிருந்து பயணமாகி அப்ரோனில் பாளையம் இறங்கினர். அப்ரோனிலிருந்து கிளம்பி அவர்கள் எட்சியோன் கெபேரில் பாளையம் இறங்கினர். எட்சோன் கெபேரில் இருந்து அவர்கள் புறப்பட்டு காதேஸ் என்னும் சீன் பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர். அவர்கள் காதேசிலிருந்து பயணமாகி ஏதோ நாட்டின் ஓரத்தில் இருந்த ஒரு மலையில் பாளையம் இறங்கினர். பின்பு குரு ஆரோன் ஆண்டவர் கட்டளைப்படி ஓர் மலைக்கு ஏறிச் சென்றார். அவர் அங்கேயே இறந்தார். இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய 40ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் முதல் நாளே இது நடந்தது. ஓர் மலையில் ஆரோன் இருந்தபோது அவருக்கு வயது 133. கானான் நாட்டில் உள்ள நேகேபில் வாழ்ந்த கானானியனான அராத மன்னன் இஸ்ரேல் மக்கள் வருவதை கேள்விப்பட்டான். பின்னர் ஓர் மலையில் அவர்கள் புறப்பட்டு சல்மோனாவில் பாளையம் இறங்கினர். சல்மோனாவிலிருந்து பயணமாய் அவர்கள் பூனோவில் பாளையம் இறங்கினர். பூனோவிலிருந்து கிளம்பி அவர்கள் ஓபோத்தில் பாளையம் இறங்கினர். அவர்கள் ஓபோத்திலிருந்து புறப்பட்டு மோவாபின் எல்லையில் உள்ள ஈயாமில் பாளையம் இறங்கினர். ஈயாமிலிருந்து அவர்கள் பயணமாகி தீபோன் காதில் பாளையம் இறங்கினர். தீபோன் காதிலிருந்து கிளம்பி அவர்கள் அல்மோன் திப்லாத்தாயிமில் பாளையம் இறங்கினார்கள். அல்மோன் திப்தாயிலுமிருந்து புறப்பட்டு அவர்கள் நேபோவுக்கு முன் அபாரிம் மலைகளில் பாளையம் இறங்கினர். அபாரிம் மலைகளில் இருந்து அவர்கள் பயணமாகி எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் பாளையம் இறங்கினர். அவர்கள் யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் பெத்துசீமோத்திலிருந்து ஆபேல் சித்தீம் வரை இருந்த பகுதியில் பாளையம் இறங்கினர். யோர்தானை கடக்கும் முன் தரப்பட்ட அறிவுரைகள். எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல், யோர்தானை கடந்து நீங்கள் கானான் நாட்டுக்குள் செல்லுகையில் உங்கள் முன்னிலிருந்து நாட்டின் குடிகள் அனைவரையும் துரத்தி விடுங்கள். அவர்கள் சிலைகள் அனைத்தையும் அழித்து விடுங்கள். அவர்கள் வார்ப்பு படிமங்கள் அனைத்தையும் உடைத்து விடுங்கள். நீங்கள் நாட்டை உடைமையாக்கி அதில் குடியிருப்பீர்கள். நீங்கள் உடைமையாக்கி கொள்ளும்படி அதை உங்களுக்கு தந்துள்ளேன். உங்கள் குடும்பங்கள் வாரியாக திருவுளச்சீட்டு போட்டு நீங்கள் நாட்டை உடைமையாக்கி கொள்ளுங்கள். குலங்களுள் பெரியவற்றுக்கும் கூட்டியும் சிறியவற்றுக்கு குறைத்தும் உரிமை சொத்து வழங்க வேண்டும்.
எவ்விடத்திற்காக ஒருவனுக்கும் சீட்டு விழுகிறதோ அது அவனுக்குரியது. உங்கள் மூதாதையரின் குலங்களின்படியே நீங்கள் உரிமை சொத்து பெறுவீர்கள். நாட்டின் குடிகளை உங்கள் முன் நின்று நீங்கள் துரத்தவில்லை எனில் நீங்கள் தங்கியிருக்க அனுமதிப்போர் உங்கள் கண்களை குத்தும் கூராணிகளாகவும் உங்கள் விலாவை கீறும் முட்களாகவும் இருந்து நீங்கள் குடியிருக்கும் நாட்டில் உங்களை துன்புறுத்துவார்கள். நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கே செய்வேன். நாட்டின் எல்லைகள் பகுதி 34 தொடர்ந்து வாசிக்கலாம். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொல், கானான் நாட்டின் முழு பரப்பும் உங்களுக்கு உரிமை சொத்தாக வந்து சேரும். கானான் நாட்டில் நீங்கள் நுழையும் போது உங்கள் தெற்கு பகுதி சீன் பாலை நிலத்திலிருந்து ஏதோமின் ஓரமாக செல்லும். அதன் எல்லை கிழக்கில் உப்புக்கடலின் முடிவிலிருந்து துவங்கும் பகுதியாகும். அந்த எல்லை அக்ரபிம் மேட்டுக்கு தெற்கே சுற்றி சீனை தாண்டி காதேசு பர்னேயாவுக்கு தென்புறத்தை அடையும். பின் அது அச்சராதாருக்கு சென்று அச்சமோன் ஓரமாக கடந்து செல்லும். அந்த எல்லை அச்சமோனிலிருந்து எகிப்தின் சிற்றாறு வரைக்கும் சுற்றி போய் பெருங்கடலில் முடிவுறும். உங்கள் மேற்கு எல்லை பெருங்கடலும் அதன் கரையோரமும் இதுவே. உங்கள் மேற்கு எல்லை உங்கள் வட எல்லையாக பெருங்கடலிலிருந்து ஓர் மலை வரை நீங்கள் எல்லையை வரையறுத்துக் கொள்ளுங்கள். ஓர் மலையிலிருந்து காமாத்தின் நுழைவாயில் வரை அதனை குறிப்பீர்கள். எல்லையின் முடிவு செதாய்தில் இருக்கும். அந்த எல்லை சிப்ரோன் வரை தொடர்ந்து சென்று அச்சரேனோவில் முடிவுறும். இதுவே உங்கள் வட எல்லை. உங்கள் கிழக்கு எல்லையாக அச்சரேனோவிலிருந்து செபாம் வரைக்கும் உள்ள பகுதியை குறித்துக் கொள்ளுங்கள். அந்த எல்லை ஆயனுக்கு கிழக்கே சேபாம் முதல் ரிப்லா வரை செல்லும். அந்த எல்லை கிழக்கு நோக்கி சென்று கெனசரேத் கடலின் சரிவை வந்தடையும். அந்த எல்லை யோர்தானுக்கு சென்று பின்பு உப்பு கடலில் முடிவுறும். மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது, திருவுளச்சீட்டு மூலம் நீங்கள் உடைமையாக்கி கொள்ள போகும் நாடு இதுவே. இதனை 9 குலங்களுக்கும் பாதி குலத்துக்கும் கொடுக்க ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார். மூதாதையர் வீடுகள் வாரியாக ரூபன் புதல்வர் குலம் தங்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக காத்து புதல்வர் குலமும் மனாசேயின் பாதி குலமும் தங்கள் உரிமை சொத்தினை பெற்றுவிட்டனர். 2 குலங்களுக்கு பாதி குலமும் யோர்தானுக்கு அப்பால் எரிகோவின் கிழக்கு கதிரவன் உதயம் நோக்கி தங்கள் உரிமை சொத்தை பெற்றுள்ளார்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, உரிமை சொத்துக்காக உங்களுக்கு நாட்டை பங்கிட்டு தருவோரின் பெயர்களாவன: குரு எலாயசர், நூனின் மகன் யோசுவா. இவர்களை தவிர உரிமை சொத்துக்காக நாட்டை பங்கிடும்படி ஒவ்வொரு குலத்திலிருந்து தலைவன் ஒருவனை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களின் பெயர்கள்: யூதா குலத்திலிருந்து எபுன்னேனின் மகன் காலேப்பு, சிமியோன் மக்களின் குலத்திலிருந்து அமிகூத்தின் மகன் செமுவேல், பென்யமீன் குலத்திலிருந்து கிஸ்லோனின் மகன் எலிதாது, தான் குலத்திலிருந்து வரும் தலைவன் யோக்லியின் மகன் புக்கி, யோசேப்பின் மக்களில் மனாசே புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் எப்போத்தின் மகன் கன்னியேல். இப்ராஹிம் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் சிப்தானின் மகன் கெமுவேல். செபுலோன் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் பர்னாக்கின் மகன் எலிசாபான். இசக்கார் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அசானின் மகன் பல்தியேல். ஆசேர் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் செபுலோனின் மகன் அகிகூத்து. நப்தலி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அம்மிகூத்தின் மகன் பெதாவேல். கானான் நாட்டில் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை சொத்தை பங்கிடும்படி ஆண்டவரால் பணிக்கப்பட்டவர்கள் இவர்களே. தொடர்ந்து 35 வாசிக்கலாம். லேவியருக்கு வழங்கப்பட்ட நகர்கள். எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாப்பு சமவெளியில் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நான் தாங்கள் உடைமையாக்கி கொண்ட உரிமை சொத்திலிருந்து லேவியர் குடியிருப்புக்காக நகர்களை கொடுக்கும்படி இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிடு. அவற்றுடன் நகர்களை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களையும் நீங்கள் லேவியருக்கு கொடுக்க வேண்டும். இந்நகரில் அவர்கள் தங்கியிருப்பர். இவற்றின் மேய்ச்சல் நிலங்கள் அவர்கள் கால்நடைகளுக்கும் மந்தைகளுக்கும் வீட்டு விலங்குகள் அனைத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். நீங்கள் லேவியருக்கு கொடுக்கும் மேய்ச்சல் நிலங்கள் நகரின் சுவரை சுற்றிலும் 1000 முழம் அகலமாய் இருக்கும். நகருக்கு வெளியில் கிழக்கு 2000 முழமும் தெற்கே 2000 முழமும் மேற்கே 2000 முழமும் வடக்கு 2000 முழமும் நீங்கள் அளக்க வேண்டும். இது நடுவே இருக்கும் நகர்களுக்கு இது மேய்ச்சல் நிலமாகும். நீங்கள் லேவியருக்கு கொடுக்க வேண்டிய நகர்களாவன கொலையாளி தப்பியோடி தஞ்சம் புகும் அடைக்கல நகர்கள் 6. இவை தவிர 42 நகர்கள் மேய்ச்சல் நிலங்கள் உட்பட நீங்கள் லேவியருக்கு கொடுக்கும் மொத்த நகர்கள் 48. இஸ்ரேல் மக்களின் உடைமையில் இருந்து நீங்கள் கொடுக்கும் நகர்களை பொறுத்தவரை குலங்களில் பெரியவற்றில் இருந்து மிகுதியாகவும் சிறியவற்றில் இருந்து குறைவாகவும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு குலமும் உடைமையாக்கியுள்ள உரிமை சொத்தின் விகிதப்படி அதன் நகர்களை லேவியருக்கு கொடுக்க வேண்டும். அடைக்கல நகர்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, இஸ்ரேல் மக்களிடம் சொல், நீங்கள் யோர்தானை கடந்து கானான் நாட்டுக்குள் நுழையும் போது உங்களுக்காக அடைக்கல நகர்களை தேர்ந்து கொள்ளுங்கள். தற்செயலாய் ஓர் ஆளை கொல்பவன் எவனோ அங்கே ஓடிச் சென்ற புகலிடம் பெறுவான். இந்த நகர்கள் பழிவாங்குவோனிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை தரும். இதனால் கொலை செய்தவன் நீதி தீர்ப்புக்காக மக்கள் கூட்டமைப்புக்கு முன் நிற்கும் முன்னரே அவன் சாக வேண்டியதில்லை. நீங்கள் கொடுக்கும் நகர்கள் 6 அடைக்கல நகர்களாய் இருக்கும். யோர்தானுக்கு அப்பால் 3 நகர்களும் கானான் நாட்டுக்குள் 3 நகர்களும் நீங்கள் அடைக்கல நகர்களாக கொடுக்க வேண்டும். இந்த 6 நகர்களும் இஸ்ரேல் மக்களும் அந்நியருக்கும் அவர்களிடையே தற்காலிகமாக தங்கியிருப்போருக்கு அடைக்கல நகர்களாய் இருக்கும். தற்செயலாக ஒரு ஆளை கொல்லும் எவனும் அங்கே ஓடி சென்று அவனை சென்று புகலிடம் பெறலாம்.
ஆனால் அவன் ஓர் இரும்பு கருவியினால் ஒருவன் அடிக்க அவன் இருந்தால் அவன் ஒரு கொலைக்காரன். அந்த கொலைக்காரன் கொல்லப்பட வேண்டும். ஒரு மனிதன் சாகும்படி கையில் ஒரு கல்லை வைத்து அடித்து அவன் இறந்தாலும் அவன் ஒரு கொலைக்காரனே. அந்த கொலைக்காரனும் கொல்லப்பட வேண்டும். அல்லது ஒரு மனிதன் சாகும்படி கையில் மர ஆயுதம் ஒன்றை வைத்து அவனை அடித்து அவன் இறந்தாலும் அவன் ஒரு கொலைக்காரனே. அந்த கொலைக்காரனும் கொல்லப்பட வேண்டும். இரத்தப்பழி வாங்குவோன் தான் கொலைக்காரனை கொல்ல வேண்டும். இவனை சந்திக்கும் பொழுது அவன் அவனை கொல்ல வேண்டும். மேலும் பகை முன்னிட்டு அவன் அவனை விழத்தள்ளினால் அல்லது பதுங்கியிருந்து எரிந்து அவன் மடிந்தால் அல்லது பகை முன்னிட்டு அவனை கையினால் அடித்து அவன் மடிந்தால் அடித்தவன் கொல்லப்பட வேண்டும். அவன் ஒரு கொலைக்காரன். இரத்தப்பழி வாங்குவோன் கொலைக்காரனை சந்திக்கும் பொழுது அவனை கொன்றுவிட வேண்டும். ஆயினும் பகை ஏதுமின்றி திடீரென்று அவனை கீழே விழத்தள்ளி அல்லது பதுங்கிராமலே எதையாவது அவன் மேல் எறிந்து கொலைக்காரனுக்கும் இரத்தப்பழி வாங்குவனுக்கும் இடையில் இந்த நீதி தீர்ப்புகளை கொண்டு மக்கள் கூட்டமைப்பு தீர்ப்பு வழங்க வேண்டும். மக்கள் கூட்டமைப்பு இரத்தப்பழி வாங்குவோன் கையில் இருந்து கொலைக்காரனை காப்பாற்ற வேண்டும். அவன் ஓடி தஞ்சம் புகுந்த அடைக்கல நகருக்கு மக்கள் கூட்டமைப்பின் அவனை திரும்ப கொண்டு வர வேண்டும். தூய தைலத்தால் திருநிலைப்படுத்தப்பட்ட தலைமை குரு இறக்கும் மட்டும் அவன் அதில் தங்குவான். ஆனால் அவன் ஓடி தஞ்சம் புகுந்திருந்த அடைக்கல நகரின் எல்லைக்கு அப்பால் எப்போதாவது போயிருந்து அவனை இரத்தப்பழி வாங்குவோன் அடைக்கல நகரின் எல்லைகளுக்கு வெளியே கண்டு அவனை வெட்டினால் இரத்தப்பழி வாங்குவோன் மேல் பழி இராது. ஏனெனில் அவன் தன் தலைமை குரு இறக்கும் வரை தன் அடைக்கல நகரில் தான் தங்கியிருக்க வேண்டும். தலைமை குரு இறந்த பின்னர் தான் அந்த கொலைக்காரன் தனக்குரிய நாட்டுக்கு திரும்பி செல்லலாம் என்றும் எங்கும் உங்களுக்கு இதுவே நீதி நியமம். எவனாவது இன்னொருவனை கொன்றால் சாட்சிகளின் வாக்குமூலம் முன்னிட்டு கொலைக்காரன் கொல்லப்பட வேண்டும். ஆனால் ஒரே சாட்சியின் கூற்றை வைத்து ஒருவனும் கொல்லப்படக்கூடாது. மேலும் மரண தண்டனைக்குரிய கொலைக்காரன் ஒருவனின் உயிருக்காக ஈட்டுத் தொகை எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாம். அவன் கொல்லப்படத்தான் வேண்டும். அடைக்கல நகருக்குள் ஓடி தஞ்சம் புகுந்துவிட்டு தலைமை குரு இறக்கும் முன் தனக்குரிய நாட்டில் தங்கியிருக்கும்படி நாட்டில் குடியிருக்கும்படி ஒருவன் திரும்பிச் சென்றால் அவனிடமிருந்து ஈட்டுத்தொகை எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாம். நீங்கள் வாழும் நாட்டை தீட்டுப்படுத்தாதீர்கள். ரத்தம் நாட்டை தீட்டுப்படுத்தும். நாட்டுக்காக அதில் சிந்தப்பட்ட ரத்தத்திற்காக அதனை சிந்தினவனின் ரத்தமே ஈடு செய்ய முடியும். நீங்கள் வாழும் நாட்டை நீங்கள் கரைப்படுத்தவே கூடாது. நான் அதன் நடுவில் வாழ்கிறேன். நானே இஸ்ரேல் மக்கள் நடுவில் வாழும் ஆண்டவர்.
தொடர்ந்து 36ஐயும் வாசிக்கலாம். மணம் முடித்த பெண்களின் உரிமை சொத்து. யோசேப்பு புதல்வரை சார்ந்த குடும்பங்களில் மனாசே மகனான மாக்கீரின் புதல்வனான கிலயாத்தின் மைந்தரோடு குடும்பத்தை சார்ந்த மூதாதையர் வீடுகளில் தலைவர்கள் மோசேயிடமும் இஸ்ரேல் மக்களில் மூதாதையர் வீட்டு தலைவர்களாகிய பெரியோர்களிடம் சென்றனர். அவர்கள் கூறியது, இஸ்ரேல் மக்களின் உரிமை சொத்துக்காக நாட்டை திருவுளச்சீட்டு முறையில் கொடுக்கும்படி ஆண்டவர் எம் தலைவராகிய உமக்கு கட்டளையிட்டார். எம் சகோதரன் செலோபுகாதின் உரிமை சொத்தை அவர்கள் புதல்வருக்கு கொடுக்கும்படியும் ஆண்டவரால் உமக்கு கட்டளையிடப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் மக்களின் வேறு குலங்களின் புதல்வர்களை அவர்கள் மணம் புரிந்தால் அவர்களின் உரிமை சொத்து எங்கள் மூதாதையர் உரிமை சொத்திலிருந்து எடுக்கப்பட்டு அவர்களுக்கு சொந்தமான குலத்தின் உரிமை சொத்துடன் சேர்க்கப்பட்டுவிடும். இவ்வாறு திருவுளச்சீட்டால் எங்களுக்கு கிடைத்த உரிமை சொத்து குறைய நேரிடும். அத்துடன் இஸ்ரேல் மக்களுக்கு மீட்பின் ஆண்டு வரும்பொழுது அவர்கள் உரிமை சொத்து அவர்களுக்குரிய குலத்தின் உரிமை சொத்துடன் சேர்க்கப்படும். இவ்வாறு அவர்களின் உரிமை சொத்து எங்கள் மூதாதையரின் உரிமை சொத்திலிருந்து குறைய நேரிடும். மோசே ஆண்டவரின் வார்த்தைப்படியே மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது, யோசேப்பு புதல்வரின் குலம் கூறுவது சரியே. செலோபுகாதின் புதல்வியரை குறித்து ஆண்டவர் கட்டளையிடுவது இதுவே, தாங்கள் விரும்பியோரை அவர்கள் மணம் முடிக்கட்டும். ஆனால் தங்கள் தந்தையின் குல குடும்பத்திற்குள் மட்டுமே அவர்கள் மணம் முடிக்க வேண்டும். இஸ்ரேல் மக்களின் உரிமை சொத்து ஒரு குலத்திலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றப்படக்கூடாது. இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தங்கள் மூதாதையர் குல உரிமை சொத்தையே பற்றி கொண்டிருக்க வேண்டும். இஸ்ரேல் மக்களில் எந்த ஒரு குலத்திலும் உரிமை சொத்தில் உடைமை கொண்ட ஒவ்வொரு பெண்ணும் தன் தந்தையின் குலத்திலுள்ள குடும்பம் ஒன்றிலேயே மனைவி ஆவாள். இதனால் இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தங்கள் மூதாதையர் உரிமை சொத்தில் உடைமை கொண்டிருப்பர். எனவே ஒரு குலத்திலிருந்து இன்னொன்றுக்கு எந்த உரிமை சொத்தும் மாற்றப்படக்கூடாது. இஸ்ரேல் மக்களின் குலங்கள் ஒவ்வொன்றுக்கும் தன் உரிமை சொத்தையே பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செலோபுகாதின் புதல்வியர் செய்தனர். செலோபுகாதின் புதல்வியரான மக்லா, திர்சா, ஒக்லா, மில்கா, நோவா ஆகியோர் தங்கள் தந்தையரின் சகோதரர் புதல்வரையே மணந்தனர். அவர்கள் யோசேப்பின் மகனான மனாசேயின் புதல்வர் குடும்பங்களில் மணம் புரிந்தனர். எனவே அவர்களின் உரிமை சொத்து அவர்கள் தந்தையர் குல குடும்பத்திற்கே சொந்தமாய் இருந்தது. எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்து உள்ள மோவாபு சமவெளியில் இஸ்ரேல் மக்களுக்கு மோசே வழியாக ஆண்டவர் விதித்த கட்டளைகளும் நீதி சட்டங்களும் இவைகளே.
எண்ணிக்கை புஸ்தகங்கள் முழுவதும் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலையிலும் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். இதனுடைய நோக்கம் இளைஞர்களை, பிள்ளைகளை வேதத்தை வாசிக்க தூண்டுவது மட்டுமே. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே தொடர்ந்து நாம் இணை சட்டத்தை, உபாகமத்தை நாம் வாசிக்க ஆரம்பிக்கலாம். ஆண்டவருக்கு எல்லா புகழும் மகிமையும் மாட்சியும் உண்டாவதாக. கர்த்தர் நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.